அண்மை காலங்களாக நாங்கள் பார்க்கின்ற போது வைத்தியசாலைகள் கொலை கூடங்களாக மாறிக்கொண்டிருக்கின்றது. என்ன காரணம் என்று சொல்லி சொன்னால், அங்கே இருக்கின்ற தாதியர்கள் இன்னும் சூப்பரிண்டென்டிலிருந்து அங்கே வேலை செய்கின்ற அவர்கள் அவர்களுடைய அந்த அவர்களுடைய பணி, அவர்களுடைய சேவை மனப்பான்மை இல்லாத தன்மை இங்கே காணப்படுகின்றது. இன்னும் சொல்லப்போனால் அங்கே பணக்காரர் ஏழைகள் என்ற அந்த பாகுபாடு அந்த வைத்தியசாலைகளிலே நடந்தேறிக் கொண்டிருக்கின்றது. இவை நடைபெறுகின்றபடியால் யாரு யாருக்கு முன்னுரிமை கொடுக்கணுமோ யாருக்கு முன்னுரிமை கொடுக்கக்கூடாதோ என்ற பாகுபாடு வைத்தியசாலைகள் நடந்தேறிக் கொண்டிருக்கின்றது. இதனாலே அநியாயமாக பல்வேறுபட்ட கொலைகள் நடந்துருக்கிறது. இன்னும் சொல்லப்போனால் இழப்புகள் நடந்து கொண்டிருக்கிறது. இன்னும் நூற்றுக்கணக்கான மக்கள் இந்த வைத்தியசாலைகளை பற்றி கம்ப்ளைண்ட் பண்ணி கொண்டிருக்கிறார்கள். ஏனென்று சொல்லி சொன்னால், அங்கே மருத்துவத்திற்கு போகிறதை விட வீட்டிலே இருந்து கொண்டு செத்து போயிடலாம் என்ற அந்த மனவருத்தியோடு இட்ட வரைக்கும் இருந்து கொண்டு இருக்கின்றார்கள். ஏன் என்று சொல்லி சொன்னால், வைத்தியசாலையிலே என்ட்ரன்ஸிலே வைத்து அவர்கள் நடத்துகின்ற விதம், இன்றைக்கு சுப்ரீன்ல சுப்ரிண்டனில் இருந்து கடைசி பணியாளர் வரைக்கும் இன்றைக்கு யாரும் இன்றைக்கு ஃப்ரீயாக சேவை செய்யலை மக்களுக்கு. மக்களுடைய வரிப்பணத்தில் மக்கள் அவர்களுக்கு பணத்தை கொடுக்குது. அந்த பணத்திலே அவர்கள் வேலை செய்கிறார்கள். அங்கே இருந்து மக்களுக்கு அவர்கள் ஃப்ரீயாக வேலை செய்ய, யாரும் ஃப்ரீயாக வேலை செய்யலை. மக்களுடைய வரிப்பணத்திலிருந்து தங்களுடைய சம்பளத்தை பெற்றுக்கொண்டு அங்கே வேலையை செய்து கொண்டிருக்கிறார்கள். வேலை செய்கிறவர்கள் தரமான வேலையை, தரமான பணியை மக்களுக்கு செய்ய வேணும். அங்கே நினைக்கிற சுப்ரிண்டன் வைத்தியர்கள் மற்ற நிற்கிற பணியாளர்கள்லாம் நினைக்கிறார்கள் தாங்கள் ஏதோ மக்களுக்கு ஃப்ரீயான சேவையை செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் ஃப்ரீயான சேவையை செய்யலை, மக்களுடைய வரி பணத்திலே பணத்தை வாங்கி கொண்டு வேலை செய்கின்றிருக்கிறார்கள். ஆனால் இன்றைக்கு பார்க்க போகிற அளவுக்கு இப்படிப்பட்ட கொலை சம்பவங்கள், இப்படியாப்பட்ட செயல்பாடுகள் நடைபெறுகின்றது சொன்னால், ஒரு இந்த மன்னாரும் சரி, மன்னாரில் பார்க்க போனால் அண்மை அண்மையிலே பல்வேறு பல்வேறு கொலைகள் நடந்திருக்கின்றது. அனாவசியமான கொலைகள் நடந்திருக்கின்றது. மக்கள் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். அங்கே தாதியர்களுடைய சுப்ரிண்டனுடைய தொடக்க சுப்ரிண்டனிலிருந்து பணியாளர்களுடைய கவன பிழைகளினாலே பல கொலைகள் அங்கே நடந்திருக்கிறது. அது மாதிரி திருகோணமலை வைத்தியசாலையிலும் சுப்ரிண்டனிலிருந்து கடைசி பணியாளர் வரைக்கும் அங்கே தவறுதலான பல கொலைகள் நடந்துருக்கிறது. பல தவறுதலான செயல்பாடுகள் அங்கே நடந்து கொண்டிருக்கிறது. இதனால் மக்கள் வேதனை அடைந்து கொண்டிருக்கிறார்கள். இதனால் சாதாரண மக்கள் வைத்தியசாலைக்கு போவதற்கு பயப்படுகிறார்கள். ஏனென்று சொல்லி சொன்னால் அங்கே இருக்கின்றவர்களெல்லாம் கொலை கொலையாளர்களாக மாறிக்கொண்டிருக்கின்றார்கள். மன்னார் வைத்தியசாலையிலும் சரி, இன்னும் திருகோணமலை வைத்தியசாலைகளிலும் சரி, இன்னும் எத்தனை வைத்தியசாலைகளில் எனக்கு தெரியாது, அங்கே இருக்கின்ற வைத்தியர்களெல்லாம் கொலைகாரர் கொலையாளர்களாக மாறிக்கொண்டிருக்கின்றார்கள். ஏன்னா இது சரியாக தென்படுது. ஏனென்று சொல்லி சொன்னால் மக்கள் பெறுகின்ற அந்த சேவையிலே தெரியுது. எல்லா வைத்தியர்களும் நினைக்கிறார்கள் தாங்கள் மக்களுக்கு ஃப்ரீயாக சேவை செய்கிறார்கள். அங்கே ஜா எந்த வைத்தியரும் மக்களுக்கு ஃப்ரீயாக பணி செய்யலை, சேவை செய்யலை. அங்கெல்லாம் படித்து போட்டு வந்திருக்காங்க, அப்ளை பண்ணி அங்கே கவர்மெண்ட் அவர்களுக்கு பே பண்ணுது, காசு கொடுக்குது மக்களுக்கு சரியான மருத்துவத்தை கொடுக்கும்படி. இந்த சரியான மருத்துவத்தை இவர்கள் கொடுப்பதில்லை. மக்களை சில வைத்தியசாலைகளிலே விரட்டி அனுப்பி விடுகிறார்கள். மக்களுக்கான சரியான மருத்துவம் கொடுக்காமலுக்கு அவர்களை விரட்டி அனுப்பிவிடுகிறார்கள். அவர்கள் கதைக்க வழி இல்லாமல் இன்றைக்கு நிற்கிறார்கள். இன்றைக்கு இன்றைக்கு எப்படியான செயல்பாட்டுக்குள்ளே வைத்தியசாலைகள் மாறிக்கொண்டிருக்கின்றது. ஏனென்றால் இந்த காலப்பகுதியிலே அனுர அரசாங்கத்தினுடைய இந்த காலப்பகுதியிலே சரியான முடிவை அனுர அரசாங்கம் எடுக்க வேணும். ஏனென்று சொல்லி சொன்னால் இந்த இப்படியான இந்த டூப்பு வைத்தியர்கள் வைத்தியசாலைகளில் இருந்து பணி செய்வதால் இன்றைக்கு கனவேர் கொலை செய்யப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அப்படியாப்பட்டவர்களை ஒரு ரெனோவேஷன் என்று சொல்லும்போது, ரெனோவேஷன் என்று சொல்லலாது, ஒரு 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 புதுவிதமான ஒரு அங்கே இருக்கின்ற பழமையான அங்கே இருக்கின்ற வைத்தியர்கள், அங்கே இருக்கின்ற என்னென்ன வைத்தியர், எப்பப்போ வைத்தியர், எந்தெந்த வைத்தியர்கள் இருந்து இது இப்படியான செயல்பாடை செய்கிறார்களோ அப்படியானவர்களை அந்த வைத்தியசாலைகளிலிருந்து எடுத்துவிட்டு ஒரு புதியதொரு ஒரு சரியான ஒரு பண்பாடுள்ள சேவ மனப்பான்மை உள்ள ஒரு நிர்வாகத்தை உருவாக்கும் போது மக்களுக்கு சரியான மருத்துவ சேவையை அவர்கள் வழங்கலாம். ஏனென்று சொல்லி சொன்னால் மக்கள் பே பண்ணி கொண்டிருக்கிறார்கள் வரி. அந்த வரி பணத்திலே தான் நாங்கள் அவர்கள் அந்த சம்பளத்தை பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். அந்த சம்பளத்தை பெறுபவர்கள் நிச்சயமாக மக்களுக்கு நல்ல பணியை செய்யவும், ஆனால் நல்ல பணியை செய்வதில்லை அவர்கள். மக்கள் வரும்போது அவர்கள் துரத்தி அடித்து விடுகிறார்கள். சரியான மருத்துவம் அவர்கள் கொடுப்பதில்லை. ஆனால் அங்கே இருக்கின்ற மன்னார் வைத்தியசாலையிலும் சரி, இன்னும் திருவண்ணாமலை வைத்தியசாலையிலும் சரி, இன்னும் மட்டக்களப்பு வைத்தியசாலையிலும் சரி, இன்னும் கிளிநொச்சி வைத்தியசாலையிலும் சரி, இன்னும் எந்த வைத்தியசாலையிலும் சரி, சரியான நிர்வாகத்தை உருவாக்கி எல்லா இடத்துலையும் சரியான நிர்வாகத்தை, புதிய நிர்வாகத்தை உருவாக்க வேண்டும். புதிய நிர்வாகம் உருவாக்கப்படவில்லை என்று சொல்லி சொன்னால் இதே நிலைமை தான் மாறிக்கொண்டு போகும். இன்னும் பார்க்க போனால் வவுனியா வைத்திய வைத்தியசாலையிலும் அதே நிலைமை தான். எல்லா வைத்தியசாலையிலும் இப்படியான நிலைமை தான் இன்றைக்கு ஊழலும் இப்படியான பிரச்சனைகள் தான் இன்றைக்கு ஓடிக்கொண்டிருக்கின்றது. இந்த எல்லா வைத்தியசாலைகளிலும் அனுர அரசாங்கம் ஒரு புதிய நிர்வாகத்தை உருவாக்கி ஒரு மக்களுக்கான ஒரு புதிய ஒரு ஒரு நல்ல பணியை செய்கின்ற நல்ல திறமை வாய்ந்த மற்றது நல்ல ஒழுக்கமுள்ள பண்பாடுள்ள வைத்தியர்களை நியமிப்பதன் மூலம் மக்களுக்கு தரமான சேவையை செய் செய்யலாம். இல்லை என்று சொல்லி சொன்னால் இப்படியான கொலைகள் நீண்டு கொண்டுதான் போய்கொண்டிருக்கும், இப்படியான செயல்பாடுகள் நீண்டு கொண்டுதான் போய்கொண்டிருக்கும். மக்களுடைய பணத்தை வாங்கி மக்களுடைய பணத்திலே வாழுகின்ற இப்படியான கொலைகார கும்பல் அதே வேலையை செய்து கொண்டுதான் இருப்பார்கள். இது மாறவில்லை என்று சொல்லி சொன்னால் வைத்தியசாலைகளுக்கு மக்களுடைய போக்குவரத்து குறைவாக இருக்கும் என்று சொல்லி சொன்னால் வைத்தியசாலைகள் அனைத்தும் இன்றைக்கு கொலை களங்களாக மாறிக்கொண்டிருக்கின்றது. வைத்தியசாலைக்கு ஒரு வருத்தத்தை கொண்டு போனால் அதற்கான சரியான சரியான சிகிச்சை அளிப்பதில்லை. அண்மையிலேயே ஒரு உதாரணமாக சொல்லப்போனால் திருகோணமலையிலே நடந்த விஷயம் ஒன்று, ஒரு குழந்தையை கொண்டு போயிருக்கிறார்கள். விசில் இந்த குழந்தை விழுங்கிவிட்டது. அங்கே அவங்க ஸ்கேன் பண்ணி பார்த்துருக்காங்க, எக்ஸ்ரே எடுத்து பார்த்துருக்காங்க, விசில் இல்லைன்னு சொல்லி விட்டாங்க. ஆனால் விசில் உள்ளுக்குள்ளே இருக்கு. இருந்து கூடியே இது ஒரு அசட்டை இனம். ஒரு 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 இதிலே பார்க்கும்போது தெரியுது, இவர்கள் எல்லாரும் உண்மையாக படித்து பட்டம் பெற்று வந்த வைத்தியர்களா அல்லது டூப்பு வைத்தியர்களா அல்லது டூப்பு நர்சஸ் மாறா அல்லது அங்கே பணி செய்கிறவர்களெல்லாம் கொலைக்காரர்களா அல்லது கொலைக்களத்தை உருவாக்கி வைத்திருக்கிறார்களா வைத்தியசாலையில் என்று சொல்லி ஒரு சிறிய குழந்தையை சரியாக அந்த குழந்தையினுடைய அந்த மருத்துவத்தை, குழந்தைக்கான அந்த சிகிச்சையை செய்ய முடியாத ஒரு ஒரு வைத்தியசாலை என்று சொன்னால் அந்த வைத்தியசாலை இருக்க வேண்டிய அவசியமே இல்லை. கடைசியாக நேரம் தாழ்த்தி அந்த குழந்தையை திரு அனுராதபுரத்துக்கு அனுப்பி அனுராதபுரத்திலே அவங்கள் அவங்களுடைய விடாமுயற்சியின் மூலமாக அந்த விசிலை எடுத்து அந்த குழந்தையை காப்பாற்றியிருக்கிறார், கண்டுபிடித்து. ஆனால் அங்கே சொல்லப்பட்டது திருகோணமலையில் இல்லை என்று சொல்லி. அப்போ இப்படியாப்பட்டவர்களை என்ன செய்ய வேண்டும்? உடனடியாக சட்டத்தின் முன் நிறுத்தி அவர்களுக்கு சரியான தண்டனை வழங்கப்பட வேண்டும். உங்களுக்கு இவங்க இதிலேயே பார்க்க தெரியுது, இவங்க ச இவங்க சரியான மருத்துவர்கள் இல்லை. இவர்கள் எல்லாரும் எப்படி டூப்பு டூப்பு சர்டிஃபிகேட் மூலமாக வந்த வைத்தியர்களாக தான் இவங்களெல்லாம் இருப்பார்கள் நான் நினைக்கிறேன். அதனால தான் இன்றைக்கு சரியான மருத்துவம் அவர்களால் செய்ய முடியாமல் இருக்கின்றது. இன்றைக்கு அப்படியான செயல்பாடுகள்லாம் இன்றைக்கு மன்னாரிலே நடந்து கொண்டிருக்கின்றது, யாழ்ப்பாணத்திலே நடந்து கொண்டிருக்கின்றது. இன்னும் சொல்லப்போனால் வவுனியா, கிளிநொச்சி, மட்டக்களப்பு, திருகோணமலை எல்லா வைத்தியசாலையிலும் இப்படியான செயல்பாடுகள்லாம் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கின்றது. சரியான வைத்தியசாலையை, சரியான நிர்வாகத்தை எல்லா வடமாகாணத்திலேயே நிலைநிறுத்தும் போது மக்களுக்கு தரமான வைத்தியத்தை கொடுக்க முடியும். இல்லை என்று சொல்லி சொன்னால் இந்த வைத்தியசாலைகள் அனைத்தும் ஏற்கனவே கொலைக்கூடங்களாக மாறிவிட்டது. இன்னும் இந்த கொலைக்கூட கொலைக்கூடமாக மாறியதை இந்த வைத்தியசாலைகள் மாற்ற வேணும்.
அதை மாற்றவில்லை என்று சொல்லி சொன்னால் அவை கொலைக்கூடங்கள் தான். ஆனால் அந்த வைத்தியசாலைக்கு மக்கள் போவதை தவிர்த்து கொண்டிருக்கிறார்கள். இப்படியான ஆட்கள் பணி செய்யும் வரைக்கும் இந்த வைத்தியசாலையிலே கொலைகள் நடந்து கொண்டுதான் இருக்கும். சரியான சிகிச்சை முறைகள் நடை நடைபெறாது. தவறுதலான சிகிச்சை முறைகள் நடைமுறைப்படுத்தப்பட்டு இன்னும் மக்கள் சாகடிச்ச சாகடிக்கப்பட்டு கொண்டுதான் இருப்பார்கள். நாங்கள் இந்த இந்த ஆண்டு தொடக்கத்திலிருந்து அண்மை காலமாக நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். வைத்தியசாலையில் எத்தனை பேர் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். அதற்கான சரியான தீர்ப்பு வழங்கப்படவில்லை. சரியான தீர்ப்பு வழங்கப்படவில்லை. உண்மையாக நினைக்க போனால் அங்கே கைது செய்யப்பட வேண்டிய ஆட்கள் சூப்பரிண்டென்டன்ட் தான் கைது செய்யப்பட வேண்டும். அங்கே இருக்க ஒவ்வொரு வைத்தியசாலையிலும் இருக்கின்ற இந்த தலைமைத்துவ பதி பதவி வகிக்கின்ற ஒவ்வொருவரும் ஒவ்வொருவரையும் சட்டத்தின் முன் நிறுத்தி அவர்களுக்கான சரியான தண்டனை வழங்கப்பட வேண்டும். வழங்கப்பட்டால்தான் அந்த வைத்தியசாலைகள் அனைத்தும் சரியான முறையில் ஒரு புதுவிதமான மக்களை அரவணைக்கின்ற, மக்களுக்கு தரமான சேவையை செய்கின்ற, தரமான மருத்துவத்தை கொடுக்கின்ற வைத்தியசாலைகளாக மாறும். இல்லாவிட்டால் அவைகள் இன்று பேசப்படுகின்றது போல கொலைக்கூடங்களாகத்தான் மாறிக்கொண்டிருக்கின்றது. மக்கள் வைத்தியசாலைக்கு போவதற்கு பயப்ப பயப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். இந்த பயத்தையும் இந்த பீதியையும் அனுர அரசாங்கம் நிச்சயமாக இதற்கான தீர்வை மிக விரைவிலே செய்யும் என்று நான் நம்புகிறேன்.